விவேகானந்தர் சரிதம் பகுதி பதினெட்டு. பகுதி பதினேழில் விவேகானந்தர் கன்னியாகுமரி அம்மன் பாதச்சுவடு பதிந்த பாறையில் அமர்ந்து தியானம் செய்தபோது தனக்கு ஒரு திட்டம் உதித்ததாக கூறினார். அதன் பின்னர் ராமகிருஷ்ணர் கடற்கரையில் இவர் உலாவிய போது கடலின் மீது நடந்து வருவதைப் போல கா காட்சி அவருக்கு தென்பட்டது. அவர் தன்னை பின்தொடர்ந்து வருமாறு பணித்ததையும் அவர் பார்த்தார். இது ராமகிருஷ்ணர் அவர்களின் திட்டமே என தெரிந்து கொண்டார். எனவே கடல் பயணம் மேற்கொள்ள அவர் முடிவு செய்தார். அவர் கப்பலில் சிக்காகோ நகரத்துக்கு புறப்பட் புறப்பட்டார். இந்த பதினெட்டாம் பகுதியில் கடல் பயணம் குறித்து பார்ப்போம். செல்லும் வழியில் சுவாமிஜி பயணம் செய்த கப்பல் பல துறைமுகங்களில் நின்றது. சிங்கப்பூர், ஹாங்காங், சீனா மற்றும் ஜப்பான் நாடுகள் வழியாக சென்றது. சுவாமிஜி அந்நாடுகளை காணவும் அம்மக்களை பற்றி அறியவும் விரும்பினார். ஜப்பானிலிருந்து கப்பல் பசிபிக் மகா சமுத்திரத்தை கடந்தது. பின்னர் கனடா நாட்டில் உள்ள வான்கூவர் பகுதியை அடைந்தது. சுவாமிஜி அவ்விடத்தில் கப்பலிலிருந்து இறங்கி அமெரிக்காவின் சிகாகோ நகருக்கு ரயில் வழியாக பயணமானார். சிகாகோவில் அப்போது பெரிய பொருட்காட்சி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. சர்வமத சபை அதன் ஒரு பகுதியாகும். ஆனால் அது தொடங்க இன்னும் சில வாரங்கள் இருந்தன. சுவாமிஜி அதில் தாம் பங்கேற்க விரும்புவதை தெரியப்படுத்த அக்கூட்டத்தின் அமைப்பாளர்களை அணுகினார். ஆனால் மிஞ்சியது ஏமாற்றமும் அதிர்ச்சியுமே. பிரதிநிதிகளை அனுமதிக்கும் காலம் கடந்துவிட்டது என்று அவருக்கு அங்கு தெரிவிக்கப்பட்டது. எல்லா முடிவுகளும் ஏற்கனவே செய்தாகிவிட்டன. இனிமேலும் புதிய பிரதிநிதிகளை சேர்த்து கொள்வதற்கு இல்லை என்பதே சுவாமிஜிக்கு கிடைத்த பதில். இப்போது என்ன செய்வது? இந்தியா திரும்பிச் சென்று விடுவதா? அப்படியெனில் எதற்காக பல்லாயிரக்கணக்கான மைல் பயணம் செய்து வந்தாரோ அந்த அவருடைய திட்டம் என்னாவது? சுவாமிஜிக்கு ஒன்றும் புரியவில்லை. மாநாடு தொடங்குவதற்கு இரண்டு மாதங்கள் இருந்தன. சிக்காகோவில் தங்கினால் பணம் நிறைய செலவாகும். எனவே ஒருவர் பாஸ்டன் நகருக்கு செல்லுமாறு சுவாமிஜிக்கு யோசனை கூறினார். அங்கு இவ்வளவு செலவாகாது. அவ்வாறே சுவாமிஜி பாஸ்டன் சென்று அங்கு சில காலம் தங்கினார். பின்னர் சிகாகோ திரும்பினார். சுவாமிஜி சிகாகோ வந்து சேர்ந்த அன்று இரவு தங்குவதற்கு இடமொன்றும் இல்லை.
இந்தியாவெனில் அவர் ரயில் மேடையிலேயே இரவை கழித்திருக்க முடியும். அமெரிக்காவில் அது சாத்தியமில்லை. சுவாமிஜி ரயில் நிலையத்தில் கிடந்த சில காலி சரக்கு பெட்டிகளை பார்த்தார். அவற்றில் ஒன்றின் மேலேறி இரவு முழுவதும் முடங்கிக் கிடந்தார். அன்று நாள் முழுவதும் அவர் எதுவும் சாப்பிட்டு இருக்கவில்லை. பசி அவரை வாட்டியது. ஆனால் அவர் வருந்தவில்லை. நம் நாட்டின் ஏழை மக்களே அவர் கண்களில் நிழல் ஆடினர். அவர்களுடைய துக்கம்தான் பெரிது என்று அவர் நினைத்தார். நன்றி.